Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா பன்னெண்டு ராசிகளுக்குமான புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துருச்சு. போன வருஷம் நல்லா இருக்கும் நாங்க, நல்லா இல்ல. அதுக்கு முன் வருஷம் நல்லா இருக்கும்னு எல்லா ஜோதிடர்களும் சொன்னாங்க, நல்லா இல்ல. ஆஹ் மத்த ராசிக்கெல்லாம் நல்லா இருக்கு, ஏன் ராசிக்கு பெருசா நல்லா இல்ல. இப்படி எத்தனையோ கவலைகள் எத்தனையோ குறைகள் இருக்கதான் செய்து இந்த வருஷமாவது நல்லா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்க்கறீங்க. இந்த வருஷம் உங்க ராசிக்கு எப்படி இருக்கு, உள்ளதை உள்ளபடியே நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு? முதல்ல முற்பகுதி முற்பகுதி எடுக்கிறோம் அப்படின்னு போது சனி பகவான் எங்க இருக்காரு? பத்தாம் பாவத்துல இருக்காரு. பத்தாம் பாவத்துல இருக்க சனி பகவான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கர்ம சனி அப்படிம்பாங்க. கர்ம சனி தொழில்ல ஒரு பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவான், உண்மைதான். பொதுவா பத்துல பாவி இருந்தா அரசனை போல யோகம் உண்டு, அதுவும் உண்மைதான். ஆனா எங்க பத்துல இருக்க பாவி யாரு? சனி பகவான். சனி பகவான் நேரா வந்து உங்களுக்கு கிரீடமும் சிம்மாசனமும் கொடுத்துருவானா? கிடையாது. சனியை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பாளி. நீ நிறைய உழைக்கிற அப்படின்னா அதுக்கான பலனை உனக்கு கொடுப்பேன். நீ பெருசா உழைக்கல அப்படின்னா நீ எப்படி இருக்கியோ அதே மாதிரிதான் இருக்கணும். நீ பெரிய லெவல்ல அப்லிஃப்ட் ஆகவே முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பத்துல சனி தொழில்காரகன் தொழில் ஸ்தானத்துல வந்து அபரிவிதமான வளர்ச்சி கொடுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான், நம்ம உழைச்சா கொடுப்போம், உழைக்கலன்னா ஆஸ் it is அப்படியே தான் இருப்பீங்க. நான் வந்துங்க பெரிய லெவல்ல ஷைன் ஆயிட்டேன், பெரிய ஒரு போஸ்ட்ல இருக்க ஒரு டிக்னிஃபைட் பர்சன். நான் ஏன் உழைக்கணும், எனக்கு வசதி இருக்கு, உட்கார்ந்து கால் மேல கால் போட்டுட்டு சாப்பிடுற மாதிரி அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, தாராளமா நீங்க இருக்கலாம். சனி கீழே கொண்டு போயிடுவானா நான் உழைக்கலனா? அப்படி கிடையாது, பெரிய லெவல்ல அப்லிஃப்ட் பண்ண மாட்டான், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதுக்கடுத்து ராகு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னு பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானத்துல ராட்சஸ். எது ஆசைப்பட்டீங்களோ, ரொம்ப நாளா இது கிடைச்சா ஆசைங்க, ரொம்ப நாளா இது கிடைச்சா எனக்கு போதும்னு நினைச்சேன், இது ஒண்ணு இருந்தா என் வாழ்க்கையே மாறிடும்னு நினைச்சேன், இந்த ஒரு விஷயம் எனக்கு நடந்துச்சு அப்படின்னா என் ஜென்மமே சாபல்யம் ஆயிடும் அப்படின்னு நினைச்சேன். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் அது இந்த காலகட்டத்துல நடந்துரும். உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ரொம்ப நாளா அங்க இந்த யூனிவர்சிட்டியில படிக்கணும்னு ஆசை, எனக்கு ரொம்ப நாளா வெளிநாடு டூர் போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசை, ஹையர் எஜுகேஷன் ஃபாரின்ல போகணும்னு ஆசை, ஃபாரின்ல போயிட்டு ஹையர் எஜுகேஷன் படிக்கணும் அப்படின்னு ஆசை. இந்த மாதிரி பல ஆசைகள் எனக்கு எங்க அப்பா வந்து ஃபுல் ஃபிளெட் சப்போர்ட்டா இருந்து என்னை அப்படியே கரையேத்தி விடணும், என்னை வெளிநாட்டுக்கு காசு செலவு பண்ணி படிக்க அனுப்பணும்னு ஆசை. இப்படி எந்த ஆசைகளா இருந்தாலும் நிறைவேறக்கூடிய காலகட்டம். காரணம் என்ன அப்படின்னா பாக்கியராகு, அதுக்கு மேல குருனோட பார்வை. சரி, இது ஒரு பெரிய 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 பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். கேது மூணாம் பாவம், இளைய சகோதரர் தைரியஸ்தானத்துல கேது. என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கு. எனக்கும் என் தம்பி தங்கச்சிக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. என் தம்பி தங்கச்சி என் கூட பெருசா வந்து மனமுட்டம் வந்துருச்சு, நாங்க பேசுறது இல்ல. என் தம்பி தங்கச்சி நான் வெளிநாட்டுக்கு செலவு பண்ணி படிக்க அனுப்பிச்சிட்டு இருக்கேன், அங்க போயிட்டு இருக்காங்க. அதனால அவங்க கூட ஒரு அந்யோன்யமான உறவு முறை அப்படின்றது இல்ல. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நமக்கும் நம்மளோட இளைய சகோதரர்களுக்கும் ஒரு கேப் அப்படின்றது வரும். அது ஒரு விதத்துல நல்லதுதான்.
நம்ம வந்து அதை பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு ஜென்ம குருவா இருக்கார். ஜென்ம குரு வனத்திலே அப்படிம்பாங்க. பொதுவா ஜென்ம குரு வனத்திலேனா எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா காட்டுக்கு போயிடுவாங்களா? அப்படி கிடையாதுங்க. இடமாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்றது ஏற்படும். நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மா போறது, சம்பந்தமே இல்லாம ஒரு தொழிலை விட்டு இன்னொரு தொழில் போய் செய்யறது, இந்த மாதிரிதான் வரும். அதை அனலைஸ் பண்ணிட்டு செய்யுங்க. அதே மாதிரி பாருங்க, தேவையில்லாத சவகாசம் அப்படின்றது வரும். அந்த சவகாசத்துல கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. கூடா நட்பு கேடு விளைவிக்கும், அந்த விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு முற்பகுதி, அப்படியே பிற்பகுதிக்கு வாங்க. அதாவது ஒண்ணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய சனி பகவான் கர்ம சனியாவே தான் இருக்காரு. நீ பத்து ரூபாய்க்கு வேலை செஞ்சா நான் பத்து ரூபாய் தான் கொடுப்பேன், நீ இருபது ரூபாய்க்கு வேலை செஞ்சா நான் இருபது ரூபாய் தான் கொடுப்பேன், அப்படி ஒரு மைண்ட் செட் தான். ஆனா குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேல படியுது. அப்ப நீ பத்து ரூபாய்க்கு வேலை சரியா இந்த போ, உனக்கு நாற்பது ரூபாய் சம்பளமா இந்த போ எடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இல்லாம ஒரு லீனியன்ட் ஆபீசரா மாறிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய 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 பிளஸ். ராகு பகவான் ஒன்பதாம் பாவம், பாக்கியஸ்தானத்துல ராகு, குருனோட பார்வை இல்லை. அப்ப ரொம்ப நாளா ஆசைப்பட்டு நான் வந்து ஏங்கி கிடைச்ச ஒரு விஷயம் காப்பாத்திக்க எனக்கு தெரியல, ஏங்கி கிடைச்ச ஒரு விஷயம் அதுல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நெக்லிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நான் வந்து கவனக்குறைவுனால அந்த விஷயத்த தவற விட்டுட்டேன் அப்படின்ற அமைப்பும் இருக்கும். சோ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப நாளா இந்த பொண்ணு கிடைச்சா போதுங்க எனக்கு லைஃப் பார்ட்னரா அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப நாள் விரும்பி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒத்து வரல, அந்த பொண்ணு கூட பெரிய சண்டை, மனக்கசப்பு இதெல்லாம் வருது பாத்தீங்களா. இந்த மாதிரி ஒரு விஷயம், இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். இந்த மாதிரி நீங்க எல்லாத்துலயும் பொருத்தி பாத்துக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வரத்துக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்க அப்பானோட உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் பெருசா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மிங்க. உங்க அப்பாக்கும் உங்களுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் வரும். காரணம், உங்க அப்பானோட வாழ்க்கையில யாராவது ஒரு லேடிஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உங்க அப்பாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக இத்தனை விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுல கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. கேது சேம் பொசிஷன், பெருசா மாற்றம் இல்ல. அதே மாதிரி குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு. குடும்பத்துல நிம்மதி இருக்கு, சந்தோஷம் இருக்கு, மகிழ்ச்சி இருக்கு, குதூகலம் இருக்கு, காசு நடமாட்டம் இருக்கு, எல்லாமே இருக்குங்க. வாக்கு மட்டும் பெருசா யாருக்கும் கொடுத்துடக்கூடாது. யார்கிட்டயும் இந்த வேலையை இந்த காலகட்டத்துல முடிச்சு கொடுத்துடுறேங்கன்னு சொல்லாதீங்க. இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுங்க, உங்க பையனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுங்க, நல்ல குடும்ப குத்து விளக்கா நல்ல மருமகளா இருப்பா அப்படின்னா நம்ம சொல்லுவோம் பாத்தீங்களா. ஹெல்ப் பண்றோம், நாலு பேருக்கு நல்லது செய்யறோம் அப்படின்ற பேர் வழியில இந்த காலகட்டத்துல அந்த மாதிரி நல்லது செய்யற வேலை கூட நமக்கு வேணாம். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம நல்ல பிள்ளைன்னு நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம பூனை குட்டின்னு நினைச்சிட்டு இருப்போம், அப்புறம் பார்த்தா அது புலிக்குட்டியா இருக்கும். அதனால நம்மளுக்கு என்னத்துக்கு அந்த வேலை, அந்த வேலை நம்மளுக்கு வேணாம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக ஆஹ் மிதுன ராசி அன்பர்களுக்கு முற்பகுதி எப்படி இருக்கு, பிற்பகுதி எப்படி இருக்கு அப்படின்னு ரெண்டுமே நல்லா இருக்கு. எவ்வளவுங்க தோராயமா உங்களுக்கு பெர்சன்டேஜ் கொடுப்பீங்க மார்க் அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்ட் கொடுக்கலாம். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு கோச்சார பலன், பொதுவான பலன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா நாங்களும் இந்த ராசிதாம்மா, எங்களுக்கு எங்க சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்ககிட்ட பார்த்து ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், ஏன்னா வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும், அதனால பார்க்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.